பாசாரில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங்க்கு பேருந்து இருக்குங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து பேருந்து வரும், ரிஷிவந்தியத்துலேருந்து பேருந்துகள் வரும், துருவத்துலேருந்து வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ்ஸுங்க, 5ஆம் நம்பர் டவுன் பஸ்ஸு. பாசார் கிராமத்து உள்ள வந்து ஏற்றிட்டு போகும். நிறையா மக்கள் பாசார் கிராமத்தில் பயணிக்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோவை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருக்கோளூருக்கு போகுதுங்க. திருக்கோளூர் பேருந்து 5ஆம் நம்பர். இப்போ நம்ம பாசார்லேருந்து கிளம்புது திருக்கோளூர் டவுன் பஸ்ஸுங்க. அழகான கிராமத்தில் அழகான பேருந்து பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் இந்தமாரி டவுன் பஸ் பயணிக்குதான்றது மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.